சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம குவாலிட்டியா அட்டகாசமா வண்டி வந்து பாருங்க. Tata Indica வந்து பாருங்க. இது எந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கள் ஊர் மலை. இது சூப்பராக இருக்கும். அப்படியே பார்க்க அட்டகாசமாக இருக்கும். சரி வீட்டுக்கு ஓட்டு வந்தேன். நம்ம மலை ஏறுமா போட்டால் சூப்பராக இருக்குது சார். அட்டகாசமாக மலை மேலே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. 2 நாளாக வீடியோ போடல. நிறைய சோல்ட் அவுட் வீடியோ நிறைய போட்டிருந்தேன். எல்லா வண்டியும் சேல்ஸ் ஆயிடுச்சு. டவேரா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகா விஸ்டா, அதே மாதிரிக்கா இன்னைக்கு சாயங்காலம் வந்து ஒரு ஆல்டோ ஒன்று கொடுத்தேன். 11 ப்ளூ கலர் அது கொடுத்தேன் பாருங்க. உண்மையாக சொல்கிற பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வரணுன்னாக்கா, பணக்காரன் ஆகணுன்னாக்கா சில வழிமுறை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பணக்காரன் ஆகணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது படித்தா முன்னேறலாம்னு சொல்லுவாங்க. அது நார்மலாக இருந்தது. அதே மாதிரி உழைச்சா முன்னேறலாம்னு சொல்லுவாங்க. உழைச்சா முன்னேறலாமா? எங்கள் தாத்தா கூட இருக்கிறாரு, எங்கள் மாமா இருக்கிறாரு, ஆட்டோ ஓட்டுறாரு அவர். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷமா ஆட்டோ ஓட்டிறாரு. எங்கே முன்னேறினார்? அப்படியே தான் ஆட்டோ ஓட்டிக்கிறாரு. எங்கள் சித்தப்பா அவர் என்ன பண்ணாக்கா இன்னி வரைக்கும் மார்க்கெட்டில் காய்கறி ஆக முடியாது. எங்கே முன்னேறினார்? முன்னேறல. வாழ்க்கையில் படித்தா உழைச்சால இல்லை, அறிவாலையும் உழைப்பாளன் மட்டும்தான் முன்னேற முடியும். எப்படியா? அறிவாலையும் உழைப்பாளன் மட்டும்தான் முன்னேற முடியும். கூட படிப்பறிவு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். மூணுமே கலந்து செஞ்சு பாருங்க, அட்டகாசமாக இருக்கு சார். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. Tata Indica பாருங்க, 2016 மாடலு, 2 ஓனரு, பக்கா ஓன் போர்டு, ஏசி, பவர் ஸ்டேரிங், செம்மையா சார் வண்டி. இந்த மலை ஏறி வருது சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு சார். 2016 மாடல் வேறு யாருமே தர மாட்டேங்க. இன்னைக்கு 2 ரூபாய், 2.25 ரூபா, 1.90, 1.85 விற்கிறாங்க. 1.80 கிடையாது, 1.75 கிடையாது, 1,70,000 கிடையாது, வெறும் 1,69,000 தராங்க. டீசல் நச்சு டீசல் வண்டி சூப்பராக இருக்க, விட்டுறாதீங்க. இது இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. வண்டி டீசல் இன்ஜின் தான். லிட்டருக்கு 20 வரும் சார் மைலேஜ். 4 டயர் புது டயர் சார் வண்டி. பொறுமையாக காட்டு போல சார். ஏசி கீசிலாம் நல்லா இருக்கா. 1,12,000 ரூபாய், 1,12,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. உள்ளே பாருங்க, சீட்டு கீட்டுலாம் அருமையாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க சீட்டு பாருங்க, புது சீட் கவரு. விட்றாதீங்க. சரவணன் ஒரு சொன்ன ஒரு சன்ன கருத்தோடு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக சார் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 1,17,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. பக்கா ஓன் போர்டு. இந்த பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண பார்க்கலாம். நியூட்ரு பண்ணிட்டு நல்லா வந்து 4 டயரை பாருங்க.
அவ்வளோ அருமையாக இருக்குது, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்க வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். வணக்கம் சார். இது பாருங்க, வண்டி வந்து இன்ஜினில் அந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது. சூப்பராக பேச வண்டி. வண்டி புது பேட்ரி தான். வண்டி ஆஃப் பண்ணி இரு இரு. புது பேட்ரி சார், நல்லா இருக்கு சார் வண்டி. ஆஃப் பண்ணிக்கோ, விட்டுறாதீங்க. நல்லா இருக்குது சார் வண்டி, அருமையாக இருக்குது. நாளைக்கு காலையில் வெடிகாலம் 6 மணிக்கு வந்தாலும் சரி, நான் 5 மணிக்கெலாம் வந்துடுவேன். 5 மணிலாம் நான் வந்துடுவேன். 5 to 5:30க்கெலாம் வந்துடுவேன். நான் 6 மணிலாம் வந்துடுவேன். வந்து வேணுன்ற எடுத்துன்னு போங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அவங்க இல்லை நம்ம இல்லை. அதனால் என்றைக்கு அப்பா அம்மா கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றுங்க. நம்ம நல்லா இருப்போம், வாழ்க்கை ஜெயிச்சு காட்டுவோம். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், நம்மளால் முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தையே கூட சார். 200 வண்டி அச்சீவ் பண்ணேன் சார் நான். அசால்ட்டாக அடிச்சாலும் பாருங்கள். ஒரு குறிக்கோளோட வாழ கற்றுங்க. நீ கார் வாங்கணும்னா கார் வாங்கணும். எப்படி போன வாரம் ஒருத்தர் வந்தார், காரை பற்றி நானே தெரியல, காரை பற்றி ஓட்டவும் தெரியாது. நான் டிரைவர் போட்டு அனுப்பிச்சேன். இது ஸ்டேரிங் எப்படி பிரேக்குன்னு கேட்குறாரு. ஆனால் நீ சொன்னா உன் வீடியோ பார்த்தனா கம்பல்சரி என் வீட்டில் கார் சும்மா நான் நிற்கட்டேன் என் வீட்டில் சொல்லிட்டு துட்டு வந்து எடுத்து பொத்துட்டு எடுத்து போகிறான் பாரு. அந்தமாரி ஒரு ஆசை தாங்க. இருந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாதுங்க. எதனா வாழ்க்கையில் சாதனை பண்ணிட்டு போகணுங்க. நம்மளுக்கோசம் இல்லைங்க, பிற்கால சதங்கதிங்க பசங்களுக்கோசமாவது வாழ்ந்துட்டு போகணும். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். நல்லா புரிஞ்சுங்க சார், விட்றாதீங்க. டெய்லியும் 11 மணிக்கு ஒரு வீடியோ அப்டேட்டு, சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு வீடியோ அப்டேட்டு. 2 வீடியோ ஒரு நாள் அப்டேட் பண்ண போகிறேன் பாருங்க. இந்த மாதம் போல் 2 வண்டி ஒரு நாள் ரெண்டு ரெண்டு வண்டி தரப்போகிறேன். வேணுன்ற காலையில் வந்து டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துன்னு போயிட்டே இருங்க. வணக்கம் சார்.